டபிள்யூ டபிள்யூ ஸ்கீட் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியாளர் அவருடைய ஆய்வின் மூலம் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆங்கிலத்தில் உள்ள தொண்ணூறு சதவீத வார்த்தைகள் தமிழ்லேருந்து வந்தது தான் அப்படின்னு சொல்றாரு. இப்போ கிரை அப்படின்றது வந்து ஒரு ஆங்கில வார்த்தை, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதோட மூலம் இது வந்து tamil வார்த்தையான கரை அப்படின்ற ஒரு வார்த்தையிலேருந்து தான் வந்திருக்கான். காகம் கரையும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது கரையும் அப்படின்னா கத்துதல், ஆஹ் காக்கா வந்து கத்தும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு வார்த்தையிலேருந்து தான் வந்து கரை அப்படின்றதுல தான் கிரை அப்படின்ற ஒரு வார்த்தை வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம கிளே அப்படின்ற ஒரு வார்த்தை நம்ம சொல்லுவோம். களிமண் அப்படின்ற ஒரு tamil வார்த்தையிலிருந்து தான் கிளே அப்படின்ற வார்த்தை வந்திருக்கு. இன்னும் சில வார்த்தைகளை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கொல் அப்படின்ற வார்த்தையிலிருந்து தான் கில் அப்படின்ற வார்த்தை வந்திருக்கு. அதே மாதிரி கலாச்சாரம் அப்படின்ற வார்த்தையிலிருந்து தான் கல்ச்சர் அப்படின்ற வார்த்தை வந்திருக்கு. பொத்தான் அப்படின்ற வார்த்தையிலிருந்து தான் பட்டன் அப்படின்ற வார்த்தை வந்திருக்கு. ஆங்கிலம் மட்டுமல்லாம லத்தீன், கிரேக்கம், ஜெர்மன் போன்ற பல மொழிகள் வந்து tamil மூலத்திலிருந்து தான் வந்திருக்கு. இந்த மாதிரி தமிழை பற்றியும் தமிழர்களை பற்றியும் சிறப்பான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது செந்தமிழ் வேள்வி சதுரர் மூப்பே sathiyavel muruganar ஐயாவை பற்றி தான். இன்னைக்கு நான் tamil மொழியை பற்றின சில சிறப்புகளாக ஐயா வந்து என்ன சொல்லியிருக்காங்களோ அதை உங்களுக்கு சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். வணக்கம், Silverfish வலையொலி மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. உலகத்தில் உள்ள ஏழு பாரம்பரிய மொழிகளில் முதல் மொழி வந்து tamil அப்படின்னு சொல்லி ஐநா சபை வந்து குறிப்பிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பத்தாயிரம் வருடங்களுக்கு மேலாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்க மொழி வந்து tamil அப்படின்றதும் வந்து நிறைய ரிசர்ச்சர்ஸ் சொல்லியிருக்காங்க. இன்னும் தமிழை பற்றின ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, tamil தான் வந்து sanskrit போன்ற பல மொழிகளுக்கு வந்து மூலமாக இருக்கிற மொழி அப்படின்றது. அதே மாதிரி tamil மொழியில இருக்கிற ழ அப்படின்ற உச்சரிப்பு வந்து உலகத்திலேயே மூணே மூணு மொழிகளில் தான் இருக்காம். அதாவது தமிழில், மலையாளத்தில், மேண்ட்ரின் சீனா அப்படின்ற மூன்று மொழிகளில் தான் இருக்கான். எழுநூறு வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தோம்னா மலையாளம் அப்படின்ற ஒரு மொழியே இல்லை. தமிழகத்தில் இருக்கிற ஒரு tamil பகுதி தான் வந்து மலையாளம் அப்படின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, உலகத்தில் உள்ள இரநூறு மொழிகளில் வந்து அம்மா அப்பா அப்படின்ற வார்த்தைகளை தான் பயன்படுத்துகிறாங்களாம். tamil மொழியில இருக்கிற மாதிரி தொன்மையான நூல்கள் வந்து வேற எந்த மொழியிலையுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. tamil மொழியோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, தமிழில் மட்டும்தான் சொற்களுக்கு பொருள் வருமா.
கிமு.
இப்போ kattumaram அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு. மரத்தை கட்டுவதால் kattumaram. அப்போ அந்த kattumaramன்ற சொல்லுலேயே அதோட பொருள் இருக்கு. இந்த kattumaram அப்படின்னு சொல்ற tamil வார்த்தை வந்து உலகத்துல உள்ள எல்லா மொழிகள்லையுமே அதே வார்த்தை தானா. இன்னும் தமிழை பத்தியும் தமிழர்களை பத்தியும் தொன்மையான பாரம்பரியமான பல விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க படிக்க வேண்டிய புத்தகம் tamil நயங்கள், தமிழர் தொன்மை, தமிழன் மாண்புகள். தமிழை பற்றின சிறப்பை சொல்ல வர்ற இந்த புத்தகத்தை எல்லாரும் வாங்கி படிங்க. படிச்சுட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான பதிவோடு நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். வாசிப்பை நேசிப்போம், அன்பை சுவாசிப்போம், பிரபஞ்சத்தை அன்பால் நிறைப்போம், அடுத்த தலைமுறைகளை காப்போம்.